நான் இப்போ புதுசாக ஒரு டிஃபன் செய்கிறதுக்காக ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். அந்த ரவையை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த ரவையை மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்த ரவையை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ணிட்டேன். இந்த ரவா கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்த உருளைக்கிழங்கு ரவா எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நாம் அரைச்சி பவுலுக்கு மாற்றின நல்லா மிக்ஸ் பண்ண மாவோட ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் சேர்த்துக்கிறேன். தக்காளி கூடவே துருவின கேரட்டு, ஒரு கேரட் துருவி எடுத்துக்கிட்டேன். அந்த கேரட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். கேரட் கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா வெஜிடபிளும் சேர்த்ததால் மாவு நல்லா திக்காக ஆகிடுச்சு.
டைம் இல்லை.
நமக்கு இப்போ சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை நம்ம ஒரு பேனில் வச்சு அழகாக சூப்பரான ஒரு டிஃபன் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு தடுக்கா பேன் எடுத்திருக்கேன். அந்த தடுக்கா பேன் நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறதுக்கப்புறம் மூணு டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். போய் எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை எடுத்து அந்த இதில் சேர்த்துக்கலாம். அந்த தடுக்கா பேனில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும், அப்போ தான் கருகாமல் இருக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நான் ஆப்பக்கடாயோட மூடியை தான் போட்டிருக்கேன். மூடிட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. பொறுமையாக வேகட்டும். டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இப்போது இந்த மூடி எடுத்துகிட்டு இது வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நாம் இதை இன்னொரு பக்கம் ஸ்பூனை வச்சு பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். திருப்பிட்டு அதே சேம் மூடி போட்டு மூடிடுங்க. நாம் இப்போ இது எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக பன்னு மாதிரி உப்பி வந்துருச்சு. சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான கார சட்னியோட சூப்பரான புதுவிதமான டிஃபன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இது எவ்வளோ சா நீங்களும் வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு இல்லைன்னா வீட்டில் இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.